Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஜோதிட மற்றும் ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக நம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேஷம் தொட்டு மீனம் வரை உள்ள லக்னங்களுக்கு யோக கிரகமாக யார் வருகிறார் என்பதை நாம் தனியாக ஒரு வீடியோ பதிவாக கொடுத்திருக்கின்றோம். பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் இந்த வரிசை பதிவுகளில் எந்தெந்த லக்னத்திற்கு யோக கிரகமாக வரக்கூடிய கிரகமும் அந்த லக்னத்திற்குமான ஒரு தொடர்பு பற்றி ஒரு சிறிய பதிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம் வரிசையாக. இதில் முதல் பதிவாக ரிஷப லக்னமும் அதற்கு யோக கிரகமான யோக காரக கிரகமான சனி பகவானும் என்று தலைப்பில் நாம் இந்த பதிவை பதிவு செய்ய இருக்கின்றோம். ஒரு ரிஷப லக்னத்தில் பிறந்தார் என்றால் அவர்களுக்கு யோக காரக கிரகமாக சனி பகவான் ஆகிறார். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிஷப லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடான அதிர்ஷ்ட வீட்டையும் பாக்கியஸ்தானத்தையும், பத்தாம் வீடான தொழில் புகழ் வீட்டையும் ஜீவன வீட்டையும் ஆட்சி செய்பவராக சனி பகவான் ரிஷப லக்னத்திற்கு இருக்கின்றார். அது அவருடைய எல்லை, அவருடைய ஆட்சி பீடம். இந்த காரணத்தினால ரிஷப லக்னத்திற்கு மிகுந்த சக்தி வாய்ந்த இரண்டு வீடுகளுக்கு அதிபதியாக சனி பகவான் ஆவதால் சனி பகவான் இயல்பாக ரிஷப லக்னத்திற்கு யோக காரக கிரகமாக ஆகின்றார். எனவே சனி பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இயல்பாகவே வெற்றி, புகழ், செல்வம் மற்றும் ஒரு நீண்ட கால வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகமாக ரிஷப லக்னத்திற்கு மாறுகிறார் சனி பகவான். அதே போல சனி பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கேந்திரத்தில் ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய கேந்திரத்தில் அல்லது திரிகோணஸ்தானத்தில் ஐந்து ஒன்பது ஒன்று இருக்கும்போது அது ஒரு பெரிய ராஜயோகத்தை உருவாக்குகிறது என்று பொதுவான ஜோதிட நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது ரிஷப லக்னத்திற்கு சனி பகவான். அதே போல சனி பகவான் தன் சொந்த ராசியிலேயோ அல்லது நட்பு ராசியிலேயோ இருந்தாலும் உச்ச ராசியில் இருந்தாலும் இது போன்ற யோக வலிமையை அடைகின்றார் சனி பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அத்துடன் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டுக்குரிய சுபத்தன்மை ஏதேனும் ஒரு விதத்தில் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். எந்த வீட்டில் இருந்தாலும் அது அசுப வீடாக இருந்தாலும் கூட அந்த வீட்டுக்குரிய சில சுப விஷயங்கள் இருக்கும் இல்லையா, சுபத்தன்மை, அதை வந்து சனி பகவான் ஏதோ ஒரு விதத்தில் அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். அதே போல சனி பகவானை பொறுத்தளவுக்கு ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல விதமாக அமைந்து விட்டால் மெதுவாக செயல்பட்டாலும் கூட அது வலுவான ஒரு அடித்தளத்தை, ஒரு பேஸ்மெண்ட், ஒரு ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட்டை வந்து சனி பகவான் ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு கொடுப்பார். அதே போல் டக்குன்னு ஒரு லக்கு, டக்குன்னு ஒரு அதிர்ஷ்டத்தை தராட்டியும் கூட, மெதுவாக கொடுத்தாலும் கூட அது நீண்ட காலத்துக்கு லாங் டேர்ம் அது ஒரு நீடிச்சு நிற்கிற மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை சனி பகவான் ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு கொடுப்பார். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானை பொறுத்தளவில் இந்த பொதுவாக இந்த ஆறாம் வீடு அசுப வீடு என்று சொல்வார்கள், மேல்ஃபிக் ஆன ஒரு வீடு என்று சொல்வார்கள். அந்த ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் வீடு சனி பகவானை பொறுத்தளவில் உச்ச ராசி வீடு என்பதால் ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் கூட சிறந்த பலன்களை தர முடியும் சனி பகவானால். அதாவது உதாரணமாக எதிரிகளை வென்று சாதிக்கும் பலம் அந்த இடத்துல சனி பகவானுக்கு உண்டாகிறது. அதே போல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்பது பத்தாம் வீட்டில் சனி பகவான் அமைந்திருந்தால் அதுவாலும் அவர் வலுப்பெறக்கூடிய தன்மை ஏற்படுகிறது. அப்படி அவர் சனி பகவான் வலுப்பெறும் காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு கௌரவம் மற்றும் தொழில் முன்னேற்றத்தை ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு அந்தந்த எந்த காலகட்டத்தில் அவர் வலுவாகிறாரோ, எந்த தசாபுத்தி காலகட்டங்களில் வலுவாகிறாரோ அப்போது அந்த கௌரவம் மற்றும் ஒரு ஸ்டேட்டஸ், நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்டை வந்து உண்டாக்குறாரு. சில இடங்களில் நல்ல ஒரு பொசிஷனை கூட அச்சீவ் பண்ணுறதுக்கான சூழல்களை அந்த அந்த சமயத்தில் உண்டாக்குறாரு, ப்ரொமோஷன் இது மாதிரி. அதே போல் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பகவானை பொறுத்தளவில் ஏதோ ஒரு சரியான அமைப்பில், ஒரு மீடியமான ஒரு அமைப்பில் இருக்க வேண்டிய சூழல், ஓகே ஆவரேஜ் அப்படி இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டாலும், அதனால் சனி பகவான் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை தந்தாலும் கூட அதுவும் அந்த ஜாதகருக்கு ஆழமான அனுபவ பாடங்களை உருவாக்கும். அது ஒரு பெரிய லைஃப் லேர்னிங்காக இருந்து, ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்து அது பின்னாட்களில் அவருக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்பட்டு அதன் மூலமாக அந்த ஜாதகருக்கு உதவக்கூடிய தன்மையும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் செய்வார். அதே போல் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பத்தாம் வீட்டிற்கு அதிபதி என்பதால் ரிஷப லக்ன ஜாதகரை பொதுவாக உழைப்புக்கு அதிபதி சனி பகவான். ஸோ நல்லா ஹார்டாக உழைக்கிறதுக்கு அவர் தான் அதிபதி. ஸோ ஒர்க்மேன்ஷிப், ஒர்க்காலிக் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ரிஷப லக்னத்திற்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியாகவும் ஆகிறதுனால ரிஷப லக்னத்துக்காரர்களை கடுமையாக உழைக்க வைப்பார். அப்படி கடுமையாக உழைக்க வைக்கிறதுனால அந்த உழைப்பின் பலன்களை மெதுவாக ஏற்பட்டு லைஃப்பில் வந்து அவங்க பெஸ்ட்டான ஒரு டிரான்ஸ்பரண்ட், சிறந்த ஒரு மாற்றத்தை, ஒரு அந்த அதுபோல் ஒரு மாற்றம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனால் மெதுவாக அந்த மாற்றத்தை அவர் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பார் சனி பகவான் அந்த உழைப்பின் காரணமாக. மேலும் ரிஷப லக்னத்திற்கு யோககாரக சனி பகவான் என்பதால் மோசமான நிலையில் ரிஷப லக்னத்திற்கு என்று பார்த்தோம் என்றால் இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பது கொஞ்சம் ஒரு பாதிப்பான ஒரு நிலையாகும். குறிப்பாக அது மேசராசியாக இருப்பதால் கூட சனி பகவான் பலவீனம் அடைகிறது அந்த பன்னிரெண்டாம் வீட்டில். மேலும் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது இந்த மேசராசியில் இருப்பது பன்னிரெண்டாம் வீடு என்பது ஒரு மறைவு ஸ்தானம். இது ரெண்டும் சேர்த்து சனி பகவானுக்கு இரட்டை பலவீனத்தை ரிஷப லக்னத்தில் ஏற்படுத்துகிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு. அதுபோல் ரிஷப லக்னத்தில் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி அமைவது இரட்டை பலவீனமாக அமைகிறது. உதாரணமாக ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் அமையும் போது அது சரியான ஒரு பல வேறு எது பலமும் இல்லை அப்படி அப்படிங்கிற மாதிரியான சனி பகவான் அங்கே பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தார் என்றால் தொழிலுக்கு அல்லது உயர்வுக்கு தேவையான அதிர்ஷ்டத்தை சரியாக கொடுக்கக்கூடிய சக்தியை சனி பகவான் அவர்கள் வாழ்வில் இழக்கிறார். இதனால் கடினமான உழைப்பு செய்தாலும் கூட கவனிக்கப்படாத நிலை, வாய்ப்புகளை இழத்தல், தாமதம், ஆதரவு இல்லாமை, அதிக வேலைப்பளு, தனிமை போன்றவற்றையெல்லாம் உண்டாக்கலாம். சுருக்கமாக சொல்லும்போது ரிஷப லக்னத்திற்கு சனி பகவான் ஒரு முக்கிய கிரகமாகும். ஒரு ரிஷப லக்ன ஜாதகருடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவானுடைய நட்சத்திர நிலை, வர்க்கம் மற்றும் சனி பகவான் இருக்கும் வீட்டின் இருப்பிடம், பார்க்கும் கிரகங்கள், அவரோடு சேரும் கிரகங்கள், அவருடைய பாகை டிகிரிஸ் இதெல்லாம் பார்த்து மிக கவனமாக சரிபார்த்து அந்த ஜாதகருடைய உயர்வை சனி பகவானை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அவரே யோக காரகனாக இருப்பதால். பொதுவாக ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்து விட்டால் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடியவராக இருக்கின்றார். ஒரு ஸ்டேட்டஸை டெவலப் பண்ணக்கூடியவராக இருக்கின்றார். வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் போது இருந்த ஸ்டேட்டஸுக்கும் அவர் ஒரு பிற்காலங்களில் வரக்கூடிய வாழ்க்கை நிலைக்கும் ரொம்ப வித்தியாசமான அளவுக்கு ஸ்டேட்டஸை உயர்த்தி கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து கௌரவத்தையும் மதிப்பு மரியாதையையும் தொழில் உயர்வையும் தரக்கூடியதாக சனி பகவான் நல்லவிதமாக இருக்கும்போது ரிஷப லக்னத்திற்கு செயல்படுவார். அதே நேரத்தில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் பலவீனமாக இருக்கும்போது எல்லாவற்றையும் ஸ்லோவாக்குறது, அதே மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் வரும்போது அதை சரியாக கேட்ச் பண்ண முடியாமல், சரியாக அடைய முடியாமல் தவற விடுவது, இது மாதிரியான ஒரு பலன்களை தருவார் சனி பகவான். ஆக ரிஷப லக்னத்திற்கு சனி பகவானுக்குமான ஒரு தொடர்பை பதிவு செய்யும் விதமாக ஒரு எளிய பதிவாக இந்த பதிவு அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.